இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச் வங்கி ஒன்றில் நடந்த கொள்ளை சம்பவம். கொள்ளையுடன் தொடர்புடைய நபரின் அடையாளத்தை வெளியிட்ட போலீசார். சுவிட்சர்லாந்தின் லாசேனில் உள்ள டீசல் பேருந்துகளை மின்சார பேருந்துகளாக மாற்றும் போக்குவரத்து நிறுவனங்கள். கிழக்கு சுவிட்சர்லாந்தில் ரேபிஸ் வைரஸ் முரைன் இன வவ்வாலில் கண்டுபிடிப்பு. இதுகுறித்து மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ள ஆலோசனைகள். அடுக்குமாடி குடியிருப்பில் நடந்த பாரிய தீ விபத்து. சம்பவ இடம் மறு அறிவிப்பு வரும் வரை வாழத் தகுதியற்றதாக அறிவிக்கப்பட்டது. சூரிச்சில் கொலை சம்பவம். மனைவியை கொலை செய்து தப்பியோடிய கணவன். குற்றவாளியை தேடும் பணியில் போலீசார் தீவிரம். கட்டுமான தளம் ஒன்றில் அடையாளம் தெரியாத நபர்கள் தண்ணீர் குழாயை திறந்துவிட்டதால் பல ஆயிரம் சுவிஸ் பிராங்குகள் பொருட்சேதம். தொடர்வன விரிவான செய்திகள்.
எமது Bony App YouTube சேனலில் உங்கள் நிறுவனம் அல்லது பொது நிகழ்வுகள் தொடர்பான விளம்பரங்களை தமிழர் சமூகத்தில் பிரபலப்படுத்த எங்களை இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு 0041 44 688 0367.
திங்கட்கிழமை காலை சுர்ச்சியில் உள்ள வேலியன்ட் வங்கியில் கொள்ளை சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. இந்த சம்பவம் காலை 9:30 மணிக்கு பிறகு நடந்ததாக லூசர்ன் போலீசார் தெரிவித்துள்ளனர். கொள்ளையடித்த நபர் முகமூடி, கருப்பு கண்ணாடி மற்றும் நைக் ஹூடி அணிந்திருந்தார். அவர் வங்கிக்குள் நுழைந்து அங்குள்ள கவுண்டரில் பணம் கேட்டு மிரட்டி பணத்தை திருடி சென்றதாக தகவல் கூறப்பட்டுள்ளது. பின்னர் குற்றவாளி செயின்ட் ஜார்ஜ் பள்ளி சதுக்கம் வழியாக தப்பி சென்று உள்ளார். குற்றவாளியின் உயரம் சுமார் 175 சென்டிமீட்டர் என கூறப்பட்டுள்ளது. மேலும் கொள்ளை சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. தற்போது கொள்ளையரின் படத்தை வெளியிட்டு தகவல் தெரிந்தவர்கள் 041 248 81 17 என்ற எண்ணுக்கு தகவல் வழங்குமாறு போலீசார் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தின் லாசேனில் உள்ள பொது போக்குவரத்து நிறுவனம் தனது 162 டீசல் பேருந்துகளை மின்சார பேருந்துகளாக மாற்ற உள்ளதாக அறிவித்துள்ளது. அடுத்த 5 ஆண்டுகளில் இதன் சில மினி பஸ்களைத் தவிர அனைத்து பேருந்துகளும் மின்சார ஆற்றலுக்கு மாற்றப்படவிருக்கின்றன. இப்போதெல்லாம் போக்குவரத்து முறையை பயன்படுத்தும் மக்களில் 75% பேர் மின்சார வாகனங்களில் பயணம் செய்கிறார்கள். மேலும் 5 ஆண்டுக்குள் இதை 100% நோக்கம் உள்ளதென நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. மின்சார மாற்றத்திற்காக சுமார் 130 மில்லியன் பிராங்குகள் தேவைப்படும். இந்த திட்டம் நகரின் காலநிலை மாற்றக் குறைப்புக்கான இலக்குகளை அடைவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. லாசேனில் கிரீன்ஹவுஸ் வாயு உமிழ்வுகளில் 25% போக்குவரத்து மூலம் ஏற்படுகிறது. 2030க்குள் போக்குவரத்து உமிழ்வுகளை முழுமையாக கட்டுப்படுத்த வேண்டும் என லாசேன் நகரம் திட்டமிட்டுள்ளது.
கிழக்கு சுவிட்சர்லாந்தின் கிளாரஸ் கண்டோனில் உள்ள டாபென்டனில் முரைன் இன வவ்வால்களில் ரேபிஸ் வைரஸ் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த கண்டுபிடிப்பை சுவிஸ் ரேபிஸ் மையம் உறுதிப்படுத்தியுள்ளது. முஹ்லேஹார்ன் பகுதியில் நீர்வாழ் சூழலில் வாழும் வவ்வால் இந்த நோய்க்கு உள்ளாகியிருந்தது. சுவிட்சர்லாந்தில் வீட்டு விலங்குகள் மற்றும் காட்டு விலங்குகளில் ரேபிஸ் இல்லை என கருதப்படுகின்ற போதிலும் வவ்வால்களில் மட்டும் சில தனிப்பட்ட ரேபிஸ் வைரஸ் உண்டாகலாம். மேலும் நோய்வாய்ப்பட்ட அல்லது அசாதாரணமாக நடக்கும் காட்டு விலங்குகளை தொட வேண்டாம் என்றும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை தொடர்பு கொள்ளுமாறும் மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் வவ்வால் கடிப்பால் பாதிக்கப்பட்டவர்கள் உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெறுவது அவசியம் என கூறப்பட்டுள்ளது. ஆர்காஃப் கண்டோன் ஸ்டில்லியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் ஞாயிற்றுக்கிழமை மதியம் தீ விபத்து ஏற்பட்டது. தீ பரவுவது குறித்து நேரில் பார்த்தவர்கள் தீயணைப்புத் துறைக்கு எச்சரித்தனர். அவசர சேவை பிரிவினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தன. தீயணைப்புப் படையினர் வரும் வரை தீ விபத்தில் சிக்கிய 24 வயதுடைய பெண் அக்கம்பக்கத்தினர் உதவியுடன் காயங்களுடன் வெளியே தப்பினார். தீயணைப்புப் படையினர் தீயை வேகமாக கட்டுப்படுத்தினர். இதனால் தீ மேலும் பரவும் அபாயம் தவிர்க்கப்பட்டது. இருப்பினும் அபார்ட்மெண்டின் ஒரு பகுதி முற்றாக எரிந்து நாசமானது. தீ விபத்தில் காயமடைந்த பெண் பலத்த தீக்காயத்துடன் ஒரு மீட்பு ஹெலிகாப்டர் மூலம் சூரிச் பல்கலைக்கழக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். தற்போது மறு அறிவிப்பு வரும் வரை சம்பவ இடம் வாழ தகுதியற்றதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தீயினால் பாதிக்கப்படாத அபார்ட்மெண்டின் உள்ள எஞ்சிய குடியிருப்பாளர்கள் தங்கள் குடியிருப்புகளுக்கு திரும்பி செல்ல முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீ விபத்திற்கான காரணம் இன்னும் தெளிவாக தெரியவில்லை. இச்சம்பவம் குறித்து ஆர்காவ் கண்டோனல் போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் சூரிச்சின் பியூலாஷ் நகரில் 29 வயதான ஆப்கானிஸ்தான் பெண்ணை கொலை செய்ததாக கூறப்படும் சம்பவம் நிகழ்ந்துள்ளது. சூரிச் கண்டோனல் போலீஸ் இந்த தகவலை உறுதிப்படுத்தியுள்ளது. மேலும் சந்தேகிக்கப்படும் குற்றவாளி 47 வயதான ஆப்கானிஸ்தான் நபர் என்றும் கொலைக்குப் பிறகு தப்பிச் சென்றுள்ளார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிற்பகல் 3 மணி அளவில் பியூலாச் இல் உள்ள அடுக்குமாடி கட்டிடத்தின் முன் படுகாயமடைந்த நிலையில் பெண் ஒருவர் கிடப்பதாக அவசர சேவைகளுக்கு தகவல் கிடைத்தது. அவசர மருத்துவ உதவிகள் விரைந்து வந்தபோதிலும் அந்த பெண் உயிரிழந்துவிட்டதாக உறுதிப்படுத்தப்பட்டது. சம்பவத்தின் சாட்சிகள் கூறியதன்படி குற்றவாளி குறித்த பெண்ணின் கணவன் என்று தெரியவந்தது. மேலும் அவர்களின் குழந்தை சம்பவத்தை நேரில் பார்த்து பலமாக கத்தியதாகவும் அப்பாதான் அம்மாவை கொன்றார் என கூறியதாகவும் அருகிலுள்ள ஒருவர் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். தப்பியோடிய குற்றவாளியை தேடும் பணி தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது.
சாஃப்ஹவுசன் பூட்டன்ஹார்ட் பகுதியில் அடையாளம் தெரியாத நபர்கள் கட்டுமான தளத்தில் ஒரு தண்ணீர் குழாயை திறந்து நிலத்தடி கார் நிறுத்துமிடத்தை வெள்ளத்தில் மூழ்கடித்துள்ளனர். செப்டம்பர் 21 மற்றும் 22 ஆகிய தினத்தில் இரவு வேளையில் ஏற்பட்ட இந்த சம்பவம் பல ஆயிரம் பிராங்குகள் பொருள் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. தண்ணீர் பாய்ந்து வந்ததால் அருகிலுள்ள படிக்கட்டில் உள்ள லிப்டும் சேதமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாஃப்ஹவுசன் போலீசாரின் கருத்தின்படி சேதத்தின் மதிப்பு சுமார் 30,000 பிராங்குகளாக இருக்கலாம். இதுவரை இந்த சம்பவத்தில் தொடர்புடையவர்களை போலீசாரால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இதனால் தற்போது பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். இச்சம்பவத்துடன் தொடர்புடைய தகவல் உள்ளவர்கள் 0041 52 624 24 24 என்ற எண்ணிற்கு அழைக்குமாறு போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது ஒனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஒனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.